கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த கான்ஃபரன்ஸில் நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொண்டிருக்கிறதான கருப்பொருள் manifesting the life of Jesus in these last days. அருமையானவர்களே, இந்த கடைசி காலத்தில் வாழக்கூடிய நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனை எப்படி வெளிப்படுத்துவது என்பதுதான் நாம் தியானிக்க இருக்கிறோம். முதலாவதாக கடைசி காலத்திற்கும் இதற்கு முந்தின உள்ள காலத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, கடைசி காலத்தில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது குறித்து நம்ம மத்தேயு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் இங்கெல்லாம் நம்ம வந்து தெளிவாக முன்னுரைக்கப்பட்டிருக்கிறோம். கடைசி காலம் வந்து ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரத்தில் வாசிக்கிறேன், it is going to be very difficult to be a Christian என்று இருக்கிறது ஒரு மொழிபெயர்ப்பில். ஒரு கிறிஸ்தவனாக வாழ்வது என்பது கடைசி காலத்தில் மிகவும் கடினமாக இருக்கும் என்று சொல்லி மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம் இப்படி: அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள் அப்படின்னு வாசிக்கிறோம். அநேகர் வந்து தேவனுடைய விசுவாசத்தை விட்டே அவர்கள் விலகி போவார்கள் என்று வாசிக்கிறோம். ஆங்கிலத்தில் எழுதியிருக்கு, மெனி will fall away என்று சொல்லி. அக்கிரமம் மிகுதியாகும், அதனால் அநேகருடைய அன்பு தணிந்து போம் என்று வாசிக்கிறோம். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் கூட வஞ்சிக்கத்தக்கதாக அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார்கள் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். இப்படி ஒரு புறம் வந்து போதனையினால வஞ்சிக்கப்படுவோம் என்று வாசிக்கிறோம், தவறான போதனைகள். ஒரு புறம் உபத்திரவங்கள், பாடுகள், இன்னொரு புறம் வஞ்சிக்கிற மனிதர்களால் பண்ணக்கூடியதான அற்புத அடையாளங்கள். அக்கிரமம் ஒரு பக்கம் மிகுதியாகுது. காரணம் என்னென்னா, வெளியில் உள்ள மனிதர்களுடைய நிலைமை என்னென்னாக்கும், அவர்கள் பற்ப தற்பிரியராக இருப்பார்கள், பணப்பிரியர்களாக இருப்பார்கள், சுகபோக பிரியர்களாக இருப்பார்கள். தேவ பக்தி உள்ளவர்கள் என்று வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு சர்ச்சுக்கு போகிறவங்க கூட அவர் எல்லாமே ஒரு வெளி வேஷமாகவே இருக்கும். தேவ பக்தியினுடைய வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாக இருப்பார்கள் என்று ரெண்டு தீமோத்தேயு மூணில் வாசிக்கிறோம். இப்படி எல்லா சூழ்நிலையும் பார்க்கும்போது ஒரு பக்கம் பஞ்சம், பசி, பட்டினி, யுத்தங்கள், யுத்தங்களை பற்றியதான செய்திகள், பூமி அதிர்ச்சிகள், இதெல்லாம் இந்த நாட்கள்லேயே நாம் வந்து அங்குமிங்குமாக அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதாவது முன்னதாக கேள்விப்பட்டதை காட்டிலும் இப்பொழுது மிக அதிகமாக கேள்விப்படுகிறோம். ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், ராஜ்யத்திற்கு விரோதமாக ராஜ்யம், இப்படி சூழ்நிலைகள் இயற்கையும் நமக்கு பாதகமாக இருக்கும். பசி, பஞ்சம், பட்டினி, இயற்கையின் சீற்றங்கள், பூமி அதிர்ச்சிகள், கொள்ளை நோய்கள். இன்னொரு பக்கம் நாம் வாழக்கூடிய சமுதாயத்தில் உள்ளதான மக்களுடைய மனநிலைமை, தற்பிரியர், சுகபோக பிரியர், பணப்பிரியர், தேவ பக்தியினுடைய வேஷத்தை தரித்து உண்மையான தேவ பக்தி இல்லாமல் மாய்மாலம் பண்ணக்கூடியவர்கள். இதெல்லாம் தாண்டி சபைக்கு போகும் பொழுது சபையில் இருக்கக்கூடியவங்கள் அநேகம் பேர் வந்து தவறான போதனைகள்னால ஜனங்களை வஞ்சிக்கிறார்கள். ஆக எவ்விதத்திலும் வந்து கடைசி காலம் என்பது மிகவும் லகுவாக இருக்க போவது இல்லை. நம்ம ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஒன்று தீமோத்தேயு நாலு ஒன்று, ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள் என்று வாசிக்கிறோம். ஆக விசுவாசத்தை விட்டே அவர்கள் விலகி போவார்கள். இன்றைக்கும் கூட சில மனிதர்கள் பல வருஷங்களாக ஊழியம் செஞ்சோம் சொல்லிட்டு கூட ஒரு சிலர் வேதாகமமே வந்து பொய்ன்னு சொல்லிட்டு போனவங்களாம் இருக்கிறாங்க. நம்ம காலகட்டத்திலே நடந்ததெல்லாம் நம்ம பார்க்குறோம். தேவனுக்கு முன்பாக நாங்கள் வாழ்கிறோம், ஊழியம் செய்கிறோன்னு சொல்லிட்டு அநேகம் பேர் வந்து வெளிப்படையாகவே பண ஆசையுள்ளவர்களும் அவர்கள் நடிகர்களைப் போல ஜனங்களை ஆடி பாடி வஞ்சிக்கிறவர்களாகவும் இப்படியெல்லாம் நம்ம காலத்தையே பார்க்குறோம். இனி வந்து போக போக காலம் வந்து மிகவும் கொடூரமாகத்தான் இருக்கும். ஏன்னா எல்லா சூழ்நிலைகளிலும் நான் இப்போ சொன்னது போல் இயற்கை, சமூக சூழ்நிலைகள், மனிதருடைய நிலைமைகள், நாட்டில் உள்ளதான நிலைமைகள், ராஜாங்கங்களுடைய நிலைமைகள், இது எல்லாமே வந்து கடினமாகி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிகவும் இந்த பூமியிலே மனிதர்கள் வாழ்வதற்கு மிகவும் அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுது கிறிஸ்தவர்களாகி இருக்கக்கூடிய நமக்கு எதிர்கொள்ளக்கூடியதான பிரச்சனைகள் என்னவென்றால், முதலாவது நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படும். அநேக நேரங்களில் நம்மோடு கூட இருந்தவர்களே கூட நம்ம இங்கே வாசிக்கிறோம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில், அவர்கள் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுப்பார்கள், சொந்த ஜனங்கள் சகோதரர்கள் நமக்கு விரோதமாக எழும்புவார்கள். ஒரு பக்கம் கிறிஸ்தவனாக இருக்கிறனால வரக்கூடியதான பாடுகள், உபத்திரவங்கள். அப்போ எப்பக்கமும் நெருக்கப்படும் பொழுது நம்முடைய விசுவாசம் அசைக்கப்படக்கூடியதான சூழ்நிலைகள் நிறைய வரும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நம்ம எப்படி இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையாக வாழ்வது, அவர் வாழ்ந்தது போல எப்படி நம்ம வாழ முடியும்?
என்பதை நாம் இப்பொழுது தியானிக்கணும். இந்த வெளியில் இருக்கக்கூடிய ஜனங்கள் வந்து தற்பிரியரும் சுகபோக பிரியரும் பணப்பிரியருமாக இருந்து தேவபக்தியினுடைய வேஷதாரிகளாக இருந்து ஒரு பக்கம் நமக்கு அச்சுறுத்தல் வரும் பொழுது வெளியில் அக்கிரமம் மிகுதியாகிறது. அதான் லாலன் லாலஸ்னஸ் இன்க்ரீஸிங் அப்படின்னு, அதாவது அக்கிரமம் மிகுதியாவதுனால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். இன்னொன்று மத்தேயு இருபத்தி மூணில் இருபத்தி எட்டு வசனத்தில் வாசிக்கிறோம். அப்படியே நீங்களும் மனுஷருக்கு நீதிமான்கள் என்று புறம்பே காணப்படுகிறீர்கள், உள்ளத்திலோ மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறீர்கள். ஆங்கிலத்தில் மாயம்ங்கிறதுக்கு ஹிப்போ ஹிப்போக்ரஸி என்று சொல்லி, அக்கிரமம் என்பதற்கு லாலஸ்னஸ் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போ மனிதருடைய இருதயத்திலேயே வந்து அக்கிரமம் மிகுதியாகுது. அப்போ தேவன் பேரில் உள்ளதான அன்பு தணிந்து போகிறது. அப்போ கடைசி காலத்தில் நாம் எதிர்கொள்ளக்கூடியதான அல்லது விசுவாசிகள் எதிர்கொள்ளக்கூடியதான சோதனைகள், ஒன்று விசுவாசம் அசைக்கப்படுகிறது. இரண்டு, நாம் விசுவாசிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லது ஊழியம் செய்கிறவர்கள், தீர்க்கதரிசிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் தவறான போதனையினால் ஜனங்களை வஞ்சிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பிசாசுனுடைய ஏஜென்ட்டுகளாக தங்களை அறியாமலே மாறிவிடுவார்கள். அவர்கள் தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம் என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்கள் சொந்த வயிற்றுக்கும் பிசாசுக்கும் ஊழியம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்போ இப்படியெல்லாம் நாம் சோதனைகளை எதிர்கொள்ளும் பொழுது நாம் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தால் நாம் வந்து தேவனுடைய அல்லது இயேசுவனுடைய ஜீவனை வெளிப்படுத்துகிறவர்களாக அல்லது வெற்றி வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு சொன்னால், முதலாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த நாட்களில் இப்படி எல்லா விதத்திலையும் அவர் சோதிக்கப்பட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின உடனேயே அவர் நாற்பது நாள் உபவாசம் இருந்தார்னு வாசிக்கிறோம். அப்படி இருந்த நாட்களில் பிசாசினால் சோதிக்கப்படும்படிக்கு பரிசுத்த ஆவியானவரை அவரை வனாந்திரத்துக்கு நடத்தினார். அவர் வனாந்திரத்தில் தனிமையில் மிருகங்களோடைய சஞ்சரித்தார் என்றெல்லாம் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. பிசாசானவன் வந்து அவரை சோதிக்கிறார். அவர் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி தேவனோடு கூட உறவாடினபடியினால பிசாசை ஜெயித்தார். எப்படி ஜெயித்தார்னா, அவர் தேவனுடைய வார்த்தையை அவர் தெளிவாக அறிந்திருந்தார். நம்ம யோவான் எழுதின சுவிசேஷத்தில் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் நான் வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது யூதர்கள் இவர் கல்லாதவராயிருந்தும் வேத எழுத்துக்களை எப்படி அறிந்திருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள். அவர் he was not well educated. சொல்லப்போனால் he was not at all educated அப்படி தான் அர்த்தம் அதுக்கு. கல்லாதவர் அப்படின்னா ஆனாலும் வேத எழுத்துக்களை அவர் தெளிவாக அறிந்திருந்தார். சிறு வயது முதற்கொண்டே அவர் பன்னிரெண்டு வயசுல தேவாலயத்தில் வேதபாரகர்களோடும் பரிசேயர்களோடும் கூட பிரதான ஆசாரியர்கள் அப்படியெல்லாம் இருக்கக்கூடியதான அந்த ஜனங்கள் மத்தியில் போய் அவர் வேதத்தை குறித்து தர்க்கம் பண்ணி கொண்டிருந்ததை நாம் வாசிக்கிறோம். அப்போ அந்த அளவுக்கு அவர் வேத எழுத்துக்களை தெளிவாக அறிந்திருந்தார். அவர் தேவனுடைய குமாரன் என்பதனாலேயே அவர் வந்து அவர் எல்லாவற்றையும் அறிந்தவராக ஒரு மனுஷனாக இல்லை, சாதாரணமான ஒரு மனுஷனாகத்தான் அவர் இருந்தார். ஆனாலும் வேத எழுத்துக்களை தெளிவாக அறிந்திருந்தார். அப்போ வசனமாகிய பட்டயம் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. யுத்தத்தில் வந்து வாள் எப்படி முக்கியமோ அதுபோல் பிசாசை எதிர்கொள்ளும் போது தேவனுடைய வார்த்தையில் நாம் வந்து தெளிவாக இருக்க வேண்டும். ஒருவேளை எழுத படிக்க தெரியலன்னா நாம் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குவார். ஆனால் நமக்கு வேதத்தை வாசிக்கக்கூடியதான கல்வி அறிவு உள்ளவர்கள் நாம் வேதத்தை நன்றாக பகுத்தறிந்திருக்க வேண்டும். சும்மா கடமைக்காக வேதம் வாசித்தோம் சொன்னால் சோதனை வேலையில் நாம் தவறாக போய்விடுவோம். நம்முடைய திருச்சபையில் தேவனுடைய இரக்கத்தினால நமக்கு வேத எழுத்துக்களை மிக தெளிவாக குழப்பமில்லாமல் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய மூத்த சகோதரர் மூலமாக நாம் வெளிச்சம் பெற்றிருக்கிறோம். இன்னும் நமக்கு விளக்கி சொல்ல அநேக சகோதரர்கள் இருக்கிறார். அப்படி இருக்க நமக்கு வேதத்தை வாசிக்கும் பொழுது தெளிவில்லைன்னு சொன்னால் சகோதரர்கள்ட்ட கேட்டு விளக்கம் பெறலாம். ஏதாவது சிக்கலான பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது நாம் எப்படி வாழ்வது என்று நம்ம சகோதரர்கள்ட்ட ஆலோசனை பெறலாம். அதுக்கெல்லாம் நமக்கு வேண்டியது வந்து ஒன்று தாழ்மை. அப்போ இந்த கடைசி காலத்தில் இயேசுனுடைய ஜீவனை வெளிப்படுத்தணும்னா இயேசுகிட்ட இருந்ததான தாழ்மை நமக்கு முக்கியம். இயேசுனுடைய ஜீவன்னா என்ன? அவர் இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது தேவனுடைய அன்பிலே வேரூன்றி இருந்தார். அவர் பிதாவாகி தேவன் என்னோடு கூட இருக்கிறார். யோவான் எட்டு இருபத்தொம்போதில் வாசிக்கிறோம். என்னை அனுப்பினவன் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். அப்ப பிதாவாகிய தேவன் எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்றார். நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம் என்று சொல்றார். அப்ப இந்த பூமியில அவர் வாழ்ந்த பொழுது அவர் எப்பொழுதும் பிதாவாகி தேவனோடு கூட நெருக்கமான உறவு வைத்திருந்தார். பிதாவானவர் சொல்லுகிறபடியே தான் நான் எதையும் செய்வேன், நான் சுயமாக செய்ய மாட்டேன்னு அதுக்கு முந்தின வசனத்தில் கூட எழுதியிருக்கு. இருபத்தி எட்டில் யோவான் எட்டு இருபத்தி எட்டு நடுவில் இருந்து, நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளை சொன்னேன் என்றும் அறிவீர்கள்.
அப்போ பிதாவாகிய தேவனோடு கூட அவருக்கு ஒரு நெருக்கமான ஐக்கியம் இருந்தது. அவருடைய அன்பை குறித்து ஒரு காலம் அவர் சந்தேகப்பட்டதே இல்லை. அதனால தான் அவர் பிரச்சனைகளை சோதனைகளை சந்திக்கும் பொழுதெல்லாம் தைரியமாக எதிர்கொண்டார். அவர் வாக்குவாதம் பண்ணவில்லை, கூக்குரலிடவில்லை, யாருடன் சண்டை போடலை. காரணம் என்னென்னா, அவர் எல்லாவற்றையும் தேவனுடைய கரங்களில் விட்டு விட்டார். எனவே அவர்கிட்ட இருந்ததான ஒரு விசுவாசம், தேவனுடைய அன்பை சந்தேகப்படாமல் அவருடைய வல்லமையில் அவருடைய அன்பில் அவர் வேரூன்றி இருந்தார். என்னபடியே ஆனபடினால எந்த பிரச்சனையை சந்திக்கும் பொழுதும், அது மனிதர் மூலமாக வந்த பொழுதும் சரி, அல்லது பசியினால் வந்த நேரத்துலையும் சரி, அவருக்கு பணம் இல்லாத நேரங்களில் கூட வரி கேட்குறதுக்கு வர்றாங்க, அவர்கிட்ட வரி கேட்குறாங்க, வரி கேட்ட அவர்கிட்ட காசு இல்லை. அவர் பேதுருக்கிட்ட போய் நீ கடலில் தூண்டில் போடு, அதில் கிடைக்கக்கூடிய மீனுடைய வாயை திறந்து பாரு, அதில் பணம் இருக்கும், எடுத்து எனக்கு உனக்கும் வரியை கட்டுங்கிறார். எப்படி இப்படி அவரால் சொல்ல முடிந்தது அப்படின்னு சொன்னால், அந்தளவுக்கு அவர் வந்து எந்த பணமும் இல்லைன்னா கூட தேவனுடைய அன்பில் அவர் உறுதியாக இருந்தபடினால கவலைப்படவே இல்லை. அவர் என்னை போஷிப்பார் என்று சொன்னார். இன்றைக்கி நம்முடைய பேங்க்கில் பணமே இல்லைன்னா கூட நாம் அப்படி விசுவாசமாக இருக்க முடியுமா? சில நேரங்களில் சாப்பாட்டுக்கு என்ன செய்ய போகிறோங்கிற நிலைமை வரலாம். கொரோனா காரணத்து காலத்துலலாம் நமக்கு வந்து சாப்பாட்டு பொருள்கள் வாங்குறதுலே கூட அநேக பிரச்சனைகள் இருந்தது. பொருளாதார பிரச்சனைகள் இருந்தது. வங்கியில் பணம் போய் எடுத்து பொருள்களை போய் கடையில் வாங்குறது எல்லாத்துலேயுமே நமக்கு பிரச்சனை இருந்தது. ஆனால் தேவன் பேரில் விசுவாசம் உள்ளவர்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனிடத்தில் சொல்லிட்டு, என்னை விசாரிக்கிற தகப்பன் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் என்ன தர்றீங்களோ நான் புசிப்பேன், நீங்கள் எப்படி வாழும்படி சூழ்நிலையை தர்றீங்களோ அதில் நான் வாழுவேன் அப்படின்னு விசுவாசத்தை காத்துக்கொள்ளுகிறவர்கள் தான் இயேசுவினுடைய ஜீவனை பிரதிபலிக்கிறவர்கள். அவர் அப்படி தான் வாழ்ந்தார். அவர் சொன்னார், நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பட்சிகளுக்கு கூடுகள் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லைன்னு சொன்னார். இப்போ அவருக்கு சொந்தமாக வீடு அல்லது தங்குறதுக்கு இடம் அப்படின்னு இல்லாத பொழுதும் கூட அவர் வந்து திருப்தியாக தான் இருந்தார். என்ற எந்த உணர்வு இருந்தாலும் உணவு இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருந்தார். பிள்ளைகளே புசிப்பதற்கு ஏதாயிலும் உண்டா அப்படின்னு கேட்டார். அவங்க கொடுத்ததை அவர் புசித்தார். ஆக உணவை குறித்தோ தங்கும் இடத்தை குறித்தோ அல்லது அவர் சந்தித்த பிரச்சனைகளில் மனம் தளர்ந்தோ அவர் ஒரு காலம் போனதே இல்லை. காரணம் என்னென்னா, அவர் பிதாவை நன்கு அறிந்திருந்தபடினால, பிதாவோடு கூட நெருக்கமான உறவு அவருக்கு இருந்தபடினால, எப்பொழுதும் பிதாவுக்கு எது பிரியமோ அதையே செய்யணுங்கிறதுல அவர் அக்கறையாக இருந்ததுனால, பிதா என்னோடு கூட இருக்கிறாருங்கிற நிச்சயம் அவருக்கு இருந்தது.
அப்போ நம்ம பிசாசு ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால், அல்லது சோதனைகளில் ஜெயம் பெறணும்னு சொன்னால், நமக்குள்ளேயும் அசைக்க முடியாத ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்கணும். தேவன் என்னை நேசிக்கிறார், அவர் என்னை ஒரு காலம் கைவிட மாட்டார். நம்ம எபிரேயர் பதிமூணுல நம்ம வாசிக்கிறோம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று தேவன் சொல்லியிருக்கிறார். அதனால் நீங்கள் பண ஆசை இல்லாதவங்களா இருங்கன்னு சொல்லிட்டு அதே வசனம் வந்து யோசுவானுடைய புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது, நீ திடன் கொண்டு பலம் பலன் கொண்டு திடமனதாக இரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைங்கிறார். அப்போ மனிதர்களை அல்லது எதிரிகளை சந்திக்கும் பொழுது தைரியம் சொல்வதற்கும் அதே வசனம் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. பணப்பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுதும் அதே வசனம் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஆக நம்ம ஒன்றுக்கும் கவலைப்படாமல், பேதுரு அதனால தான் சொல்கிறார், ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி அதை தேவனிடத்தில் சொல்லுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கன்னு சொல்கிறார். அப்போ நம்ம கண்டிப்பாக கடைசி காலத்தில் நமக்கு அநேக காரியங்களை குறித்து கலக்கமடையக்கூடிய, கவலையடக்கூடிய, மன அழுத்தத்துக்கு உள்ளாகக்கூடியதான பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடலாம். ஆனாலும் கூட விசுவாசிக்கிறவன் பதறான் அப்படின்னு நம்ம வாசிக்கிறபடி, நம்ம விசுவாசம் உள்ளவங்களாக இருந்தோம்னா நம்ம எதற்கும் பயப்பட வேண்டியதும் இல்லை, பதஷ்டம் அடைய வேண்டியதும் இல்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. இதெல்லாம் நம்ம ஒரே நாளில் கிடைச்சிருன்னு சொல்ல முடியாது. பவுல் சொன்னது போல், விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை நான் போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிடுகிறார். அப்போ விசுவாச வாழ்க்கை என்பது ஒரு போராட்டத்துக்குரிய வாழ்க்கை தான். சூழ்நிலைகள் மாறும் பொழுது நம்ம விசுவாசம் அசைக்கப்பட முடியும். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய விசுவாசம் ஒரு காலம் அசைக்கப்படவே இல்லை. அவர் வேத எழுத்துக்களை அறிந்தது போல நாமும் வேத எழுத்துக்களை நன்றாக அறிந்திருக்க வேண்டும். அவரை போல நாமும் தேவனுடைய அன்பில் வேரூன்றி இருக்க வேண்டும். We must be rooted and grounded in the love of the Father. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லைங்கிறதுல நம்ம அசைக்க முடியாத விசுவாசம் உள்ளவங்களாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, நாம் வந்து ஆண்டவரிடத்தில் பார்க்கக்கூடிய இன்னொரு காரியம் என்னன்னாக்கும், பரிசுத்த ஆவியினால் எப்பொழுதும் நிறைந்திருந்தார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னு சொன்னால் கடைசி காலத்தில் நம்ம வந்து நிச்சயமாக சாட்சியாக வாழ முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாழ்மையாக இருந்தார். அதனால் கிருபையை பெற்று ஜெயித்தார். நம்ம ரோமர் ஆறில் நம்ம வாசிக்கிறோம், கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருந்தால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. அக்கிரமம் மிகுதியானாலும் தேவன் பேர் உள்ளதான அன்பு தணியாதபடி விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும்னு சொன்னால் பரிசுத்த ஆவியானவருடைய பலன் நமக்கு வேணும்.
அப்போ நாம் வந்து ரோமர் எழுதின நிருபத்தில் எட்டாவது அதிகாரத்தில் பதிமூணு பதினாலு வசனத்தை நான் வாசிக்கிறேன். மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். தே நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். அப்படியானால் பரிசுத்த ஆவியானவருடைய பலன் இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கடைசி காலத்தில் நாம் சந்திக்கக்கூடியதான பிரச்சனைகள் எல்லாம் உறுதியாக நிற்க முடியாது. பரிசுத்த ஆவியானவருடைய பலன் வேணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுவதற்கு நாம் அதிக ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்றைக்கி பரிசுத்த ஆவியை குறித்தும் பல விதமான வஞ்சிக்கிற உபதேசங்களை நம்ம கேட்குறோம். பரிசுத்த ஆவியை பெறணும்னா அந்நிய பாஷையை பெறதான் பரிசுத்த ஆவியை பெறதுங்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபர், அவர் திருத்துவத்தின் மூன்றாவது நபர், அவர் பிதாவின் ஆவியானவர், அவர் கிறிஸ்துவின் ஆவியானவர். நம்ம இதே யோவான் ரோமர் எட்டில் வாசிக்கிறோம், கிறிஸ்துவனுடைய ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று சொல்லி. மாம்சம் ஆவிக்கு விரோதமாக போராடுகிறது, ஆவி மாம்சத்திற்கு விரோதமாக போராடுகிறது. அப்போ பரிசுத்த ஆவியானவருடைய பலன் கொண்டு தான் நாம் வந்து சோதனைகளை ஜெயிக்க முடியும், ஜெயம் பெற முடியும். நாம் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிசாசை ஜெயித்தார், உலகத்தை ஜெயித்தார், பாவத்தை ஜெயித்தார். அவர் வாழ்ந்த வாழ்க்கை குறித்து நம்ம சொல்லப்போனால், என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் சொல்லக்கூடும் சொன்னார். பாவமே செய்யலை. அவர் வாயில் வஞ்சனை காணப்படவே இல்லை. அவர் பாடுபடும்போது பயமுறுத்தவே இல்லை. அவர் பிசாசினால் சோதிக்கப்படும் பொழுது தேவனுடைய வார்த்தையை கொண்டு அவனை ஜெயித்தார். இப்படியும் எழுதியிருக்கிறதே பாருங்க. இன்னைக்கு வேத வசனங்களை பிசாசானவனும் எடுத்து நம்மக்கிட்ட வந்து பேச முடியும், பிசாசனுடைய ஏஜென்ட்டுகளும் எடுத்து நம்மகிட்ட வந்து பேச முடியும். இன்னைக்கு வந்து பலவிதமான திருச்சபைகளும் ஸ்தாபனங்களும் கூட ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சின்ன வசனத்தை எடுத்துக்கிட்டு கூட அதுக்குன்னு ஒரு தனியான ஒரு ஸ்தாபனம் அல்ல சபையில் ஆரம்பிக்கிறாங்க. சில சில வித்தியாசமான காரியங்களை போதிக்கிறாங்க. எதுவானாலும் சரி, அந்த வசனங்கள் எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னா பைபிளில் இருந்து தான் காமிக்கிறாங்க. அதனால தான் நாம் வந்து சோதிக்கப்படுறோம். பிசாசானவன் வந்து ஆண்டவரை சோதிக்கும் பொழுது வேதத்தில் இருக்கிற வார்த்தையை எடுத்துக்கொண்டு தான் பேசுகிறான், இப்படியும் எழுதியிருக்கிறது என்று சொல்லி. அப்போ ஆண்டவர் வந்து அவனுக்கு பதில் சொல்லும்போது இப்படியும் எழுதியிருக்கிறதே என்று வேத வசனத்தை தெளிவாக அறிந்திருந்ததுனால தான் பிசாசு ஜெயிக்க முடிந்தது. அப்போ நாம் வந்து உலக கல்வி நமக்கு அதிகமாக இல்லாட்டாலும் ஆண்டவரே கல்லாதவராகத்தான் இருந்தார் என்று எழுதியிருக்கிறது. ஆனாலும் வேத வார்த்தைகளில் அவர் தெளிவடைந்திருந்தார். ஒருவேளை நாம் வந்து எழுத்துப்பூர்வமாக அறிந்து கொள்ள வாய்ப்பில்லைன்னா கூட சபையில் கேள்விப்படுறது, நமக்கெல்லாம் இப்போ டெய்லி டிவோஷன் அல்லது கான்ஃபரன்ஸு அப்படின்லாம் நிறைய வீடியோ ஆடியோ அப்படின்லாம் நிறைய செய்திகளை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துருச்சு. வேதாகமத்தை வாசித்து கூட இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணிலாம் போட்டிருக்காங்க. இந்த காலத்தில் வாழக்கூடிய நமக்கு இது போன்ற வசதிகள் வந்து இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுக்கு இல்லை. அன்றைக்கு இதற்கு முன்னாடி உள்ள காலங்களில் வாழ்ந்தவங்களுக்கு நம்ம சந்திக்கக்கூடிய சோதனைகள் இல்லாமல் இருந்திருக்கலாம். அதே சமயத்தில் வசதிகளும் இல்லை. வேத வசனங்களை கேட்குறதுக்கோ வாசிக்கிறதுக்கோ இது போன்ற பைபிள்கள் அவங்க காலத்தில் இல்லை. அதே மாதிரிக்க வேதத்தை பகுத்து தியானித்து போதிக்கக்கூடிய அநேக பரிசுத்தவான்கள் எழும்பி ஒருவர் ஒருவருடைய தோள்கள் மேலே ஏறி நிற்கிறது போல தான் நம்ம வந்து உட்கார்ந்துருக்கிறோம். இன்றைக்கி வந்து எத்தனையோ பரிசுத்தவான்கள் அருமையாக வேத வார்த்தைகளை தியானித்து எழுதி வச்சிருக்கிறாங்க. நம்முடைய மூத்த சகோதரன் கூட அதை விட தெளிவாக நமக்கு விளங்கும்படிக்கு நமக்கு டெய்லி டிவோஷன் மூலமாகவும் கான்ஃபரன்சியல் செய்தியின் மூலமாகவும் நம்மோடு கூட தேவன் நமக்கு அப்படி வேத வார்த்தைகளை விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்போ இந்த காலத்தில் வந்து நமக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, சத்திய வேதம் நம்முடைய கையில் இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் இன்றைக்கி இருக்குது. தமிழில் இருக்குது, ஆங்கிலத்தில் இருக்குது, அல்லது வெவ்வேறு மொழிகளில் இருக்குது. அதுக்கு வியாக்கியானங்கள் இருக்குது, கன்கார்டன்ஸ் இருக்குது, பைபிள் டிக்ஷனரி இருக்குது. அப்படிலாம் அந்த வேத வார்த்தைகளுக்கான அர்த்தங்களை புரிஞ்சு கொள்றதுக்கும் தியானிக்கிறதுக்கும் வசதி இருக்குது. இதெல்லாம் முந்தைய காலத்தில் வாழ்ந்தவங்களுக்கு இல்லை. இன்றைக்கி வந்து திருச்சபைகள் பெரும்பாலான இடங்களில் நம்ம வந்து போய் ஒரு அடைக்கல பட்டணம் போல் நாம் வந்து சபையில் அங்கமாகிறதுக்கு அநேக இடங்களில் திருச்சபைகள் இருக்குது. நம்ம சொந்த தாய்மொழியில் செய்திகளை கேட்கக்கூடியதான வசதி இருக்குது. அப்படி இருக்க சபை கூடியறதுல சிலர் விட்டு விடுகிறார்கள். சபைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. வேர்த்த வேத வார்த்தைகளை வந்து கடமைக்காக வாசிக்கிறார்கள். வேத வார்த்தைகளை வாசித்து தெரிந்த பின்னாடி மீத கூட அதை கை கொண்டு நடப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. வெளிப்படையாக எல்லாருக்கும் முன்னாடி தங்களை கிறிஸ்தவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்காக அவர்கள் கிறிஸ்துவ பெயர்களை வைத்துக் கொள்வது, சபைக்கு போகிறது, வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு போவது, அப்புறம் எழுத்துப்பூர்வமாக வார்த்தைகளை நிறைய தெரிஞ்சு மூளை அறிவில் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வாழ்க்கையாகலை. சரி, இப்போ நான் சொன்னேன், வேத வார்த்தைகளை நாம் வந்து அறிந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்டணும். சும்மா வாச்ச மட்டும் போதாது, அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், தியானிக்க வேண்டும். தேவ பக்தி உள்ள பரிசுத்தவான்கள் என்ன மாதிரி விளக்கங்களை கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா வேத வார்த்தைகளை வந்து எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறோமோ அதுக்கு சாதகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து திருத்துவத்தை மறுதளிக்கக்கூடியவர்களும் வேத வசனத்திலிருந்து தான் அவங்க பேசுகிறாங்க. சாத்தான் கூட வேத வசனத்திலிருந்து தான் பேசினான். அப்போ வேத வார்த்தைகளை அப்படி எழுத்துப்பூர்வமாக அல்ல, ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் அந்த வார்த்தைகளுடைய உள்ளான அர்த்தத்தை தேவ பக்தியுள்ள மனிதர்கள் மூலமாக நாம் கேட்டு அந்த கண்ணோட்டத்தில் படிக்கணும், அதை விளங்கிக் கொள்ளணும். அந்த வேத வசனம் நம்முடைய இருதயத்தில் இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மளை திக்கற்றவர்களாக விடமாட்டேன்னு ஆண்டவர் வந்து போய் பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினார், என்றென்றைக்கு நம்மோடு கூட இருக்கும்படிக்கு. அப்போ பரிசுத்த ஆவியானவர் எப்படியாயிலும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்கு அந்த பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொள்வதற்கு ஒன்று தாகம் வேண்டும், விசுவாசம் வேண்டும். இன்னொரு இடத்துல கீழ்ப்படிகிறவர்களுக்கு தேவன் தந்தும் பரிசுத்த ஆவி. அப்போ வேத வசனத்தை வாசித்து நாம் வந்து விளங்கி கொண்ட பகுதிகளுக்கு நாம் கீழ்ப்படியணும். அப்போ விளங்கி கொள்ளாத பகுதிகளில் அல்லது தெளிவில்லாத பகுதிகளில் தேவ சித்தம் அறிவதற்கும் தேவன் நமக்கு உதவி செய்வார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறது, அவர் செய்யவும் உபதேசிக்கவும் தொடங்கினார் என்று. பாலிய இச்சைகளை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது ஒரு சிறிய இச்சையோடு பார்க்கிறவன் தன் இருதயத்தில் விபச்சாரம் செய்தாற்றுன்னு சொன்னார். ஒரு ஆணோ பெண்ணோ இந்த காலத்தில் அதிகமாக சோதிக்கப்படக்கூடிய ஒரு பகுதி வந்து சமூக ஊடகங்கள், அதுலேயும் ஒளி ஊடகங்கள். இதனால் இன்றைக்கி அநேக பேர் வந்து திருமணமானவர்கள் கூட சோதிக்கப்படுகிறார்கள், பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்றைக்கே சொன்னார், இச்சையை ஜெயிக்க முடியும். அவர் அப்படி வாழ்ந்தார். எனவே அருமையானவர்களே, இன்றைக்கு பாலிய இச்சையினால் கெட்டு போகிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு சவால் நிறைந்த ஒரு வார்த்தையை தான் இன்றைக்கி சொல்லியிருக்கார், இச்சையோடு பார்க்காத. இன்றைக்கு நம்ம சோதிக்கப்படக்கூடிய வாழத்தில் காலத்தில் ஆண்டவர் ஜீவனை வெளிப்படுத்தணும்னா ஒரு காலம் வந்து சமூக ஊடகங்கள் மூலமாக கெட்டு போகிறதான காட்சியில் பார்க்குறத முதல்ல தவிர்க்கணும், அதை சிந்திக்கிறத தவிர்க்கணும். சிந்தனை வாழ்க்கையிலேயே நம்ம பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு அதிகமாக பிரயாசப்படணும். உள்ளேருந்து தான் எல்லாம் வெளியே வரும். இருதயம் வந்து தேவனுடைய வார்த்தையினால் நிரம்பி இருக்கும்போது சோதனை வேளையில் பரிசுத்த ஆவியானவர் அந்த வார்த்தைகளை எடுத்து நாம் ஜெயம் தருவதற்கு நமக்கு உதவியாக பலனாக கொடுப்பார். அதே மாதிரி பண ஆசை, இன்றைக்கி பணம் அதிகமாக இருக்கும் பொழுதும் அநேகம் பேர் வந்து தங்கள் இஷ்டத்துக்கு இஷ்டப்பட்டதை வாங்க செலவழிக்க தவறான வழியில் வந்து மோசம் போகிறார்கள். எனவே பண ஆசையை குறித்தும் பாலிய இச்சை குறித்தும் கண்டிப்பாக நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி இல்லைனாக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவன் நமக்குள்ளே இருந்து வெளிப்பட முடியாது. ஜாக்கிரதை. முதல்ல நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட, நாம் புரிந்து கொண்ட, அறிந்த சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அப்பொழுது நாம் தெளிவாக முடிவெடுக்க முடியாத முக்கியமான காரியங்களில் படிப்பு, வேலை, திருமணம், இன்னும் எத்தனையோ காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் தீர்மானங்கள் எடுக்க வேண்டியிருக்கு. அப்போ அநேகம் பேர் தடுமாறுறாங்க. காரணம் என்னென்னாக்கும், அவர்கள் அறிந்த வேத பகுதியில் கீழ்ப்படியாமல் இருக்கிறதும் தேவசித்தம் செய்யணுங்கிறதுல ஒரு தீவிரம் இல்லாமல் இருக்கிறதும் அதுக்கு காரணம்.
கடைசி காலத்தில் வந்து ஈஸியாக நம்ம வந்து கிறிஸ்தவனாக நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொள்ள முடியும்னோ, அல்லது ஆண்டவராக இயேசு இந்த பூமியில் பாவம் செய்யாது வாழ்ந்தது போல் அவரை போல தாழ்மை, அவரை போல பரிசுத்தம், அவரை போல நீதி, அப்படி அவருடைய தேவ சாயலை பெறுவதோ அவ்வளவு எளிதல்ல. ஆனால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று தான் வேதத்தில் எழுதியிருக்கு. நம்ம ரோமர் ஒன்பது பதினாறில் வாசிக்கிறோம், விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆகும். அப்போ விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆகும் அப்படிங்கிறது தான் வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ நம்ம முதல்ல வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழ்ந்தது போல் நாமும் பாவம் செய்யாமல் வாழணும். அவர் தாழ்மையாக இருந்தது போல் நானும் தாழ்மையாக இருக்கணும். அவர் விசுவாசமாக இருந்தது போல் நானும் விசுவாசமாக இருக்கணும். அவர் வேத எழுத்துக்களை அறிந்ததுக்கு போல் நானும் அறிந்து கொள்ளணும். அப்படிலாம் இருந்தால் தேவன் தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை தருகிற தேவன் ஒரு காலம் நம்மளை கைவிடவே மாட்டார். எனவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி இந்த காலத்தில் வாழ்ந்தால் அவர் எப்படி வாழ்வாரோ அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவன் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். ஏனென்றால் அவரை நேசித்தது போலவே பிதா நம்மை நேசிக்கிறார். நாம் ஜெயம் பெற்றவர்களாய் வாழ வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனபடியினால தேவன் நம்மை ஒரு காலம் கைவிடவே மாட்டார். எனவே நம்ம விரும்புகிறபடியே தேவன் இயேசு கிறிஸ்துவை போல நாம் ஜெயம் பெற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு நிச்சயமாக உதவி செய்வார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.